முக்கிய செய்திகள். திமுகவில் இணைந்தார் nayinar nagenthiran. Stalin கொடுத்த முக்கிய பதவி, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது பாஜகவிலிருந்து நீக்கப்பட்டதிலிருந்து அந்த கட்சியின் உள்ளே என்ன நடக்கிறது, Annamalai எப்படி சொந்த கட்சியினரை வளரவிடாமல் தடுக்கிறார் என்பது போன்ற தகவல்களை பகிரங்கமாக பேசி வருகிறார் trichy Surya. மேலும் தினமும் அவருடைய எக்ஸ் பக்கம் பற்றி எரிந்து கொண்டுள்ளது. இந்த நிலையில்தான் trichy Surya அளித்துள்ள பேட்டி, கொங்கு மண்டலத்தில்தான் செல்வாக்கு உள்ளவராக இருக்க வேண்டும் என்பதற்காகவே மக்களவை தேர்தல் முன்பு செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக Annamalai செயல்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஆனால் அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி தம்பியுடன் Annamalai நெருக்கமாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். trichy Surya ஒரு யூடியூப் தளத்திற்காக பேசும்போது, எனக்கு அவர் மீது என்ன கோபம் என்னவென்றால், சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு ஒரு பிரச்சனை வந்தது, அப்போது திமுக அவரை கைவிட்டதா? செந்தில் பாலாஜிக்கு மிக பிரச்சனை வந்தது, அவரை திமுக கைவிட்டதா? ஆனால் நான் அவரையே நம்பியிருந்தேன், அவர் என்னை கைவிட்டு விட்டார். என்னை பற்றி அவர் என்ன சொல்கிறார் என்றால், நான் உதயநிதி Stalin ஆல் பாஜகவிற்கு அனுப்பப்பட்ட ஆளாம். இங்கே என்ன நடக்கிறது என்பதை பார்த்து வந்து அவர்களுக்கு தகவல் கொடுப்பதற்காக அனுப்பி வைக்கப்பட்ட ஆளாம். என்னை அவர் ஸ்லீப்பர் செல்ஸ் என்கிறார். செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகுதான் அமைச்சரவையை மாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக திமுக இதுவரை மூன்று முறை தேதியை மாற்றி அமைத்துள்ளது. அவர் கட்சிக்கு விசுவாசமாக இருந்தார், அந்த கட்சி அவரை காப்பாற்றுகிறது. ஆனால் பாஜகவில் அப்படியா? நான் அவருக்கு விசுவாசமாக இருந்தேன், அவர் என்னை காப்பாற்றினாரா? செந்தில் பாலாஜி லேசான நபர் இல்லை. அவர் திமுகவினர் மீது பாஜக குற்றச்சாட்டுகளை வைத்த போது பலரும் பயந்து போய் வாய் திறக்கவே இல்லை. ஆனால் நேருக்கு நேராக Annamalai யை எதிர்த்தவர் செந்தில் பாலாஜி மட்டும்தான். எனவே அவர் இப்போது சிறையில் இருப்பதால் அடக்கி வாசிக்கிறார். அவர் வெளியே வந்தால் பல சம்பவங்கள் இருக்கு என்று பேசியுள்ள சூர்யா, பாஜக மாநில தலைவர் மாற்றம் செய்யப்படுமா என்பது பற்றியும் பேசியுள்ளார். குறிப்பாக பாஜகவில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாநில தலைவர் பதவியை மாற்றுவார்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் பழைய தலைமையே தொடரும் என்று அறிவிப்பார்கள். சில மாநிலங்களில் யாரெல்லாம் மீண்டும் பதவியில் தொடரப் போகிறார்கள் ஒரு பட்டியலை கட்சி தலைமை வெளியிட்டுள்ளது. அதில் தமிழக மாநில தலைவர் பெயர் இல்லை. மேலிட தலைமை பொறுப்பாளராக அரவிந்த் மேனனை போடக்கூடாது என மாநில தலைவர் தலைகீழாக நின்று பார்த்தார். அதை மீறி அவரையே பொறுப்பாளராக கட்சி தலைமை நியமித்துள்ளது. அதில் அப்செட் ஆகிவிட்டார். அதே போல nayinar nagenthiran தேர்தலில் வெற்றி பெற்று இருப்பார். அவர் வெற்றி பெற்றிருந்தால் அவரை கட்சி தலைமை மத்திய அமைச்சராகி இருக்கும். அவரை வரவிடாமல் செய்தவர் இவர்தான். இவரே நயினாருக்கு எதிராக செய்திகளை வெளிவர வைத்தார். நானூறு கோடி பணம் அவருடையதான் என இவர்தான் வதந்தியை கிளப்பிவிட்டார். இந்த சூழ்நிலையில்தான் nayinar nagenthiran தனக்கு பதவியே வேண்டாம் என்பதில் உறுதியாக நிற்கிறார். அமித்ஷா நட்டா வரை பேசியும் அவர் மசியவில்லை.
ஏனென்றால் அவர் கடந்த தேர்தலில் வெற்றி பெற்று விடுவோம் என்ற நம்பிக்கையில் கையை மீறி செலவு செய்துவிட்டார். அவருடைய சொத்துக்களை கூட அடமானம் வைத்து செலவு செய்துள்ளார். மேலும் அவருடைய பணம் ரெய்டில் மாட்டிக்கொண்டு விட்டது. அவர் தோற்று விடுவோம் என இறுதி வரை நம்பவே இல்லை. கடைசியில் சொந்த கட்சியை சேர்ந்தவர் செய்த சதியால் தோல்வி அடைந்து விட்டார். இப்போது அவரிடம் பணமும் இல்லை. இந்த நிலையில்தான் நயினார் நாகேந்திரன் திமுகவில் இணைவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளார் என்ற தகவலை கூறியுள்ளார் trichy Surya. இதற்காக திமுகவின் மூத்த தலைவர்களிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து விட்டதாகவும், தேர்தல் நெருங்கும் சூழ்நிலையில் Stalin ஐ நேரில் சந்தித்து நயினார் நாகேந்திரன் விரைவில் திமுகவில் இணைவார் என்ற தகவலை trichy Surya தெரிவித்ததால் பாஜகவிற்குள் சற்று சலசலப்பு ஏற்பட்டு வருகிறது. அப்படி நயினார் நாகேந்திரன் திமுகவில் இணைந்தால் Stalin முக்கிய பதவி கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.